இன்றைய வாழ்வு தரும் வார்த்தைகள் நீதிமொழி 4வது அதிகாரம் 10வது வசனம். பிள்ளாய் கவனி, நான் சொல்வதை ஏற்றுக்கொள், அப்பொழுது உன் ஆயுள் காலம் நீடிக்கும். ஆம் சகோதர சகோதரிகளே, இதோ ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழும்போது நம்ம உடல் நலம் பெறும், எலும்பு உரம் பெறும். இதோ நம்மளுக்காக ஆண்டவர் ஒரு மணிமுடியை வைத்திருக்கிறார். மணிமுடியை பெறதற்காக நம்ம ஆண்டவரை சிக்கெண்ண நம்ம பிடித்து கொள்வோம். நம்மளுக்கு நீண்ட ஆயுளையும் பல்லாண்டு வாழ்வையும் தருகிற ஆண்டவரை நம்ம மனதில் வைத்துக்கொண்டு அவரை முழுமையாக நம்ம தேடக்கூடிய மக்களாக, நம்ம அவரை சிக்கனை பிடிக்கக்கூடிய மக்களாக நம்ம வாழ்வோம், வளருவோம். அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிவோம், அவருடைய ஞானத்தை பற்றி கொள்ளுவோம். அவர் நம்மளுக்கு நிறைவுள்ள ஆசீர்வாதம்.